வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வள்ளி அருணா. இன்றைக்கி ஐப்பசி அமாவாசை, அதுக்கு தீர்த்தவாரி சாமி துலாக்கட்டத்தில் இங்கேருந்து காலையில் வந்து ஒரு 11:30 மணிக்கெல்லாம் சாமி வந்து கோயிலேருந்து கிளம்பி 10:30 மணி இருக்கும் கிளம்பி போயிடுச்சு. அதே மாதிரி அங்கே வந்து லாகடத்தில் போயிட்டு அங்கே வந்து தருமை ஆதீனம் வந்து தலைமையில் இந்த தீர்த்தவாரி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து நடைபெற்றது. அதில் சில காட்சிகளை வந்து உங்களோட பார்வைக்காக நான் அதில் பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்க்க முடியல அப்படிங்கிறவங்க அந்த வீடியோவையாவது பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். மழை இன்னைக்கு ஃபுல்லாக மழை. அந்த மழையை கூட வந்து இது பண்ணாமல் கூட வந்து பிடிச்சிக்கிட்டு தீர்த்தவாரி நடந்துக்கிட்டு வரும்போதும் வந்து சாமி வந்து மழை எங்கள் வீட்டு வழியாக பார்த்தா அந்த சாமி வீதி உலா வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவாக வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அந்த மழையில் சாமியோட அழகு வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சாமி வந்து 5 சாமியும் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ சாமிக்கு தீபார்த்தனை நடக்க போகுது. அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது, பார்த்து ரசிங்க. எங்கே பின்னாடி அப்படி பசுமையாக இருப்பாங்க அந்த மழைக்கு அதுக்கும் அந்த க்ரீனிஷ் சாமி வந்து அலங்காரமும் தீபார்த்தனையும் அப்படி கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. Thanks for watching. Thank you.